Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 11ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை வரமாக வந்திருக்கக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி நம்மளுடைய வார கிழமைகளில் 7 நாளில் செவ்வாயும் வெள்ளியும் மட்டும் புனிதமான நாளாக கருதப்படுது. இந்த 2 நாளுமே தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் மிகுந்த நாளாக சொல்லப்படுது. இந்த 2 நாள்லையுமே தெய்வ வழிபாடுகள் அதிகம் செய்யப்படும். ஸோ செவ்வாய் வெள்ளினாவே மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். இந்த மங்களகரமான நாட்களுக்கு மங்கள சேர்க்கிற விதமாக நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான திதியும் சேர்ந்து வருது. அது என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசியானது சாதாரணமாக வரக்கூடிய ஏகாதசி கிடையாது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியுடைய சிறப்பையோ, நாளைய ஏகாதசியில் என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஏகாதசிங்கிறது பெருமாளுக்குரிய நாளுங்க. ஏகாதசியுடைய முழு சிறப்பு என்னன்னா விரதம் இருக்கிறது தான். ஏகாதசியில் சில காய்கறிகள் சாப்பிடணும், சிலதை சாப்பிடக்கூடாது என்று வரையறுக்கப்படுது. அதனால் ஒவ்வொரு மாத ஏகாதசியுடைய சிறப்பையும் அந்த ஏகாதசியில் என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் ஏகாதசிக்கு ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் நாளை நாள் கார்த்திகை ஏகாதசி வர்றதுனால கார்த்திகை ஏகாதசிக்கான சிறப்பை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கார்த்திகை ஏகாதசினா என்ன, இந்த சிறப்பான நாளில் பெண்கள் நாளை நாள் என்ன சமைக்கணும், என்ன சமைக்கக்கூடாது, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க என்ன மாதிரியான ஃபுட் நாளை நாள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நாளை நாள் என்ன செய்யணுங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப செய்து பயன்பெறுங்க. வாங்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த விஷயங்களை பார்க்கலாம். ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி மிகவும் சிறப்பான நாள் என்று குறிப்பிடப்படுது. பெருமாள் கோவிலுக்கு நாளை நாள் அனைவருமே சென்று நெய்தீபம் ஏற்றி 16 முறை பெருமாளை வலம் வரணும். அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போய் அங்கே பெருமாளுக்கு நெய் தீபம் ஒன்று ஏற்றி 16 முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவிலை வலம் வரணும். அப்படி வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நினைத்தது எல்லாம் நிறைவேறும். அப்புறம் தாயின் அன்பு போல் பெருமாளுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு பெருகி வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம், மன நிம்மதி இதெல்லாம் அளவு கடந்து அதிகரிக்கும். இதெல்லாம் அளவு கடந்து அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 16 முறை வலம் வந்து பாருங்கள். இல்லை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலையே பெருமாள் ஃபோட்டோவை நடுவில் வைத்து பெருமாள் கோவிலாக வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை நினைத்து 16 முறை வலம் வருங்க. அப்படி நீங்கள் பண்ணாவும் பெருமாளுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். கார்த்திகை மாதம் செய்யக்கூடிய தானத்துக்கு இருமடங்கு பலன் உண்டு. கார்த்திகை மாதம் நாளை நாள் இந்த ஏகாதசியில் நெல்லிக்கனியை தானம் செய்தால் உயர் பதவி வேணுங்கிறவங்களுக்கும் உயர் பதவி கிடைக்கும். கார்த்திகை மாத துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் கங்கை கரையில் 1000 பேருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்கும். அதனால் நாளை நாள் அன்னத்தை வந்து தானம் செய்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் என்ன அன்னம் முடியுமோ அந்த அன்னத்தை தானம் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியத்தை கூட பெறலா என்பது ஐதீகம். கார்த்திகையில் விஷ்ணுவுடைய சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையின் விபூதி யோகோ, பக்தி யோகோ, விஸ்வரூப யோகோ ஆகியவற்றெல்லாம் பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கும். சகல பாவங்கள் நீங்குவதோடு புண்ணியங்களும் நம்மளை வந்து சேரும். ஸோ கார்த்திகை மாதம் நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாள் கோவிலுக்கு போய் இந்த ஏகாதசியில் நான் சொன்னதெல்லாம் செய்யணும். நாளை நாள் இதெல்லாம் எதுவும் செய்ய முடியாதுங்கிறவங்க ஆலயத்தை சுத்தம் செய்யக்கூடிய இதை வந்து செய்யலாம். அதை நீங்கள் செய்தீங்கன்னாவே பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கார்த்திகை மாத ஏகாதசியில் பகவத்கீதையெல்லாம் படித்தீங்கன்னா மன அமைதி உங்களுக்கு உண்டாகும். கார்த்திகை மாதத்தில் நாளை ஏகாதசியில் புராண கதைகள்லாம் கேட்டிங்கனாவே நோய் ஏழ்மெல்லாம் அகலும். இப்படி இந்த கார்த்திகை ஏகாதசிக்கு பலவிதமான சிறப்புகள் வந்து இருக்குது. அதனால தான் இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணிடாதீங்க என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் அழுத்தமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ நேரம் கார்த்திகை ஏகாதசியுடைய சிறப்புகளை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ தான் நாளை ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய தவிர்க்க வேண்டிய உணவுகளை சொல்ல போகிறேன். நாளை நாள் என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் இந்த முக்கியமான நாளில் சாப்பாடு விஷயத்தில் கவனம் செலுத்தி நான் சொல்வதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க ஏகாதசியில் நாளை நாள் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். அதாவது என்ன உணவு சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் நீங்கள் சமையல் எண்ணெய் பயன்படுத்துவீங்களா, அதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தவிர மற்ற எண்ணெய் வகைகள் அனைத்தும் விலக்கப்பட வேண்டும். அதாவது என்ன நான் சொல்கிறேன்னா, நாளை நாள் நீங்கள் சமைக்கக்கூடிய உணவு வந்து முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெயாக இருக்கணும், இல்லைன்னா கடலை எண்ணெயாக இருக்கணும். இதை தவிர மற்ற எண்ணெய்கள் எதையும் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது.
அப்புறம் ஏகாதசி விரதத்தில் மிக முக்கியமான அங்கம் தானியங்கள் தான். அதனால் உணவு வகைகளில் நாளை நாள் நீங்கள் எடுத்துக்கிறதுல தானியங்களை நிறைய எடுத்துக்குங்க. குறிப்பாக அரிசி சாதம் மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா போன்ற தானிய வகைகளால் செய்யப்பட்ட பலகாரங்களை நாளை நாள் உண்றது ஏகாதசி விரதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது பண்ணும். ஸோ நாளை நாள் ஏகாதசி விரதத்துக்கு கரெக்டாக உணவுகளை எடுத்துக்கோங்க. நவதானியங்கள் செய்யப்பட்ட உணவுகள், அதாவது பருப்பு வகைகள், பயிறு வகைகள் இதெல்லாம் வந்து நாளை நாள் நீங்கள் சமைக்கும்போது கடுகு உளுத்தம் பருத்து தாளித்து கொட்டுதல் உட்பட ஏகாதசியில் நாளை நாள் பண்ணக்கூடாது. அது பண்ணிங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. அதே போல் காய்கறிகளில் நாளை நாள் மொச்சை, பீன்ஸு, அவரை போன்ற பயிறு வகைகளை சேர்த்த காய்கறிகள் வந்து விலக்கப்படணும். அதாவது இதெல்லாம் நாளை நாள் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, இதெல்லாம் விலக்கணும். அப்புறம் சமையல் எண்ணெய் வகைகளில் சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தவிர மற்ற எண்ணெய் வகைகள் அனைத்தும் விலக்கப்பட வேண்டும். இது ரெண்டும் கொண்டு தான் எதையும் வந்து நாளை நாள் வந்து சமைக்கிறதுக்கு எண்ணெயை பயன்படுத்தணும். இந்த ரெண்டு எண்ணெய் தவிர வேறு எந்த எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் நாளை நாள் விரதம் இருக்கும்போது பழங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொய்யாப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள் பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, பப்பாளி பழம், வெள்ளரி பழம், வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரிக்காய், நாவல் பழம் இதெல்லாம் சாப்பிட்லாம். இந்த பழங்கள்லாம் தவிர்த்து வேறு எந்த பழங்களையும் சாப்பிடக்கூடாது. அதே போல் அவிர்த்த வேர்க்கடலை, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சிறுகிழங்கு, பனங்கிழங்கு இதையும் வந்து சாப்பிட்லாம். கேரட், முட்டைக்கோஸ், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தடியங்காய், பூசணிக்காய், நாட்டு சுரக்காய், பீக்கங்காய் போன்ற காய்களை பயன்படுத்தி பொரியல், கூட்டு, சூப் தயார் செய்து நாளை நாள் சாப்பிட்லாம். அப்புறம் இளநீர், தேங்காய், பசும்பால், பசுந்தயிர், மோர் இதெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான உணவு வகைகள் தான் நாளை நாள் எடுத்துக்கொள்ளணும். ஏகாதசியில் இது தவிர மற்ற உணவுகள் நாளை நாள் எதையும் எடுத்துக்கக்கூடாது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தவிர்க்க வேண்டியது நாளை நாள் என்னென்னா மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா பழம் இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. விரத நாளில் நாளை நாள் வீட்டில் சமைத்து பகவானுக்கு நைவேத்தியம் செய்த பிரசாதமாக வேறு ஏதாவது உண்பது சிறந்தது. நாளை ஏகாதசி அன்று பசுனை, தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் மட்டும் சமையலுக்கு பயன்படுத்துகிறத எடுத்துக்கோங்க. கடையில் விற்கப்படக்கூடிய சமைத்த, வறுத்த, அவித்த உணவுகளை நாளை நாள் சாப்பிடவும் வேண்டாம், வாங்கி மற்றவங்களுக்கு தானமும் பண்ண வேண்டாம். ஆக்சுவலி நான் தானம் ஒன்று பண்ணும் அப்படிங்கிறத சொன்னேன். அந்த தானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாளை நாள் உங்கள் கையால் செய்த உணவை தான் பண்ணுமோ தவிர கடையில் வாங்கி பண்ணக்கூடாது. ஸோ நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த முறைகளுக்கேற்ப நாளை நாள் சாப்பாடு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து இப்போ நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை ஏகாதசியுடைய சிறப்பையும் நாளை ஏகாதசியில் என்ன உணவுகள் எடுத்துக்கணுங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.